நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருப்பூரில் முருகன் கோவிலை இடித்த இந்து விரோத அரசு மாநில தலைவர் மீது பல பிரயோகம் செய்த காவல்துறை அதிகாரிகளை கைது செய்யக்கோரி பொதுமக்கள் ரோட்டிலே உருண்டு ஆர்ப்பாட்டம். மும்பையில் கொண்டாடப்படும் அண்ணாமலை வருடத்திற்கு எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி பட்ஜெட். மும்பை மாநகராட்சி மற்ற மாநகராட்சி போல் அல்ல, அங்கு கண்டிப்பாக பாஜக கவுன்சிலர்கள் தேவை. இந்த நகரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல ட்ரிபிள் என்ஜின் சர்க்கார் தேவை என மும்பையில் அண்ணாமலை. காட்பாடி ராஜீவ்காந்தி நகர், இந்திரா நகர் குடியிருப்பு பகுதியில் முகாமிட்ட பதிமூன்றுக்கும் மேற்பட்ட யானைகள் இரவில் வந்ததால் பொதுமக்கள் அச்சம். வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் யானை சென்ற வழித்தடத்தை தேடி வருகின்றனர். திருத்தணியில் கல்வி அமைச்சர் சுவாமி தரிசனம். திருத்தணியில் முருகன் கோவிலில் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சுவாமி தரிசனம் செய்தார். பிரதமர் தமிழகம் வருகை. இம்மாதம் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகம் வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. மதுரை அம்மா திடலில் நடக்கவுள்ள பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். பொதுக்கூட்டத்தில் என் டி ஏ கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் பங்கேற்கின்றனர். விவசாயிகளின் வேர்வை துளிகளை உலகிற்கு எடுத்துக்காட்டும் தைத்திருநாளை கொண்டாடுவதற்கு தமிழக அரசு மூன்றாயிரம் ஊக்கத்தொகை வழங்கி மக்களை மகிழ்விக்கிறது. அந்த வகையில் கோவை நாற்பத்தி ஐந்தாவது வார்டில் கருணாநிதி நகரில் அமைந்திருக்கும் ரேஷன் கடையில் மக்கள் பொங்கல் பரிசை பெறுவதற்கு உவகையோடு உன்னத காட்சி தருகிறார்கள். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.